வீட்டில் ஒரு நறுமணம் வருது அப்படின்னாலே அவங்களோட இறையாற்றல் அந்த வீட்டில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இந்த சந்தன வாசனை அப்படின்னும் போது யார் நம்மளுக்கு நினைவுக்கு வருவாங்க அப்படின்னா முருகப்பெருமான் தான் நினைவுக்கு வருவாங்க. எந்த வீட்டில் சந்தனம் மனம் கமழுதோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு அப்படின்றது இருக்கு அப்படின்னு அர்த்தம். முருகர் அவங்களோட பக்தர்களுக்கு நான் உன் கூட இருக்கிறேன், நான் இருக்க நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு உணர்த்துறதுக்காக வரக்கூடிய ஒரு வாடை, ஒரு வாசம் அப்படின்னா சந்தன வாசம். பொதுவாக ஒரு வார்த்தை முருகன் அப்படின்னாலே யாமிருக்க பயமே அப்படின்ற வாசகம் தான் நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி எந்த ஒரு வீட்டில் சந்தன வாசம் நிறைச்சி வருதோ, அப்பப்போ வருது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருக வழிபாடு இருக்க வீட்டில் அது அனுபவத்தில் கண்டு இருப்பாங்க. முருக பக்தர்களுக்கு இது தெரியும். யார் ஒருத்தர் அதிக முருக பக்தராக இருக்காங்களோ அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தினங்களில் சந்தன வாசம் வரும். அது வந்து பாருங்க ஆடி கிருத்திகை, மாத கிருத்திகை, அதுக்கும் மேலே விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதுக்கப்புறம் சஷ்டி, இந்த மாதிரி அதி முக்கியமான தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் அப்படியே லைட்டாக அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க சந்தனமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க சந்தனமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, வெறும் விளக்கேற்றிருப்பாங்க. ஒரு அப்படியே ஒரு சந்தன மனம் அப்படியே நம்மளுக்கு அப்படியே மெல்லிசாக வரும். ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதீத சந்தன மனம், அந்த சந்தன மனத்தினால மூச்சு திணறும், அந்த மாதிரி வர்றதும் இருக்கிறதாமா செய்யுது. இது வந்து பாருங்க நிறைய கிளைண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு ஜாதக ரீதியாக செவ்வாய் சரியே இருக்காது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் இருப்பான். ஸோ கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறான் அப்படின் போது அவங்களுக்கு டக்குன்னு கல்யாணம் நடக்காது. ஆக இந்த செவ்வாய் 8ஆம் பாவத்தில் இருக்கான், 7ஆம் பாவத்தில் இருக்கான், இந்த மாதிரி ஜாதகருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு அப்படின்றது கொடுப்போம். அவங்களோட ஜாதக ரீதியாக முருகனோட மந்திரம் கொடுப்போம். முருகனுக்கு 48 நாள், 21 நாள் இப்படி பண்ணுங்க எல்லாம் கொடுப்போம். அப்போ 48 நாள் கொடுப்போம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 48 நாள் கொடுக்கும்போது நடக்காது. ரெண்டாவது 48 நாள், மூணாவது 48 நாள். இப்போ இந்த 3 48 நாள் போகும்போது அவங்க என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா தீவிர முருக பக்தராக ஆயிடுவாங்க. முருகர் அவங்கள முழுசும் ஆட்கொண்டுப்பா அப்படின்னு சொல்லணும். ஆக தீவிர முருக பக்தராக ஆயிடுவாங்க. முருக பக்தராக ஆயிட்ட பின்னாடி அந்த மாதிரி கிளையன்ட்ஸ் வந்து சொல்றதுமா, மேடம் நாங்கள் எங்கள் வீட்டில் சந்தனமே யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள்லாம் நெத்தியில் சந்தனமே வச்சுக்கிறது கிடையாது, நாங்கள் வந்து சாமி ஃபோட்டோ, அந்த சாமி ஃபோட்டோவுக்கு வாரத்தில் ஒரு நாள் தான் நாங்கள் கொஞ்சமாக சந்தனம் வைப்போம், அதுவும் அந்த வில்லை தான், நாங்கள் ஒரிஜினலாக சந்தன கட்டை வாங்கி அரைச்சிலாம் விற்கிறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து சஷ்டி, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து பாருங்க கிருத்திகை, இன்னைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு முருகனை வந்து நான் யூஸ்வலாக வந்து அதாவது எப்பயுமே செய்கிற மாதிரி இன்னைக்கும் அப்படிதாம்மா செஞ்சேன், ஆனால் இன்னைக்கு பாருங்க பயங்கரமாக சந்தன வாசம் வீசுச்சுமா, பூஜை ரூம்ல பயங்கரமாக வீசுச்சு. அந்த நான் சாமி கும்பிடும்போது சந்தன வாசம் பயங்கரமாக வீசுச்சு. அந்த சந்தன வாசம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல்லை அனுபவிச்சதே இல்லைம்மா. ஒரிஜினல் சந்தனம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருது, அந்த மாதிரி வாசனையே நான் இது வரைக்கும் அனுபவிச்சதில்லை அப்படிம்பாங்க. இது வந்து வர்றது உண்டுதாம்மா. அது அப்போ அந்த மாதிரி அந்த கிளைண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க முருக பக்தராக இருக்கலாம், அதனால் வீட்டில் சந்தனம் மனம் கமழும் அப்படின்றது உண்மை. அதுக்கடுத்து நெய் வாசனை அப்படின் போது பொதுவாக நெய் அப்படின்னாலே நம்ம என்ன அங்கே நம்மளுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தான் ஞாபகம் வருவா. ஏன்னா நெய் தாயாருக்கு அதீத பிரியமான ஒரு வஸ்து அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எல்லா தேவதைகளுக்கும் தேவர்களுக்கும் நம்ம தெய்வத்துங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதா விளக்கு கூட ஏற்றிக்கலாம். ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். முக்கியமாக தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றி தாமரை தண்டு திரி போட்டு தாமரை மலர் சாத்தி, அதே மாதிரி பாருங்க பாலினால் செய்த நிவேதனம் அப்படின்னு வைக்கும்போது தாயாரோட முழு கடாட்சம் கிடைக்கதாம செய்யும். இது வந்து பாருங்க மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டிலையும் வர்றது உண்டு. அதே மாதிரி மகாலட்சுமி யோகினி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த பெரும் தெய்வங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தாயார்கள், அதாவது மாதா அம்பிகை இருக்கா, அதாவது பார்வதி தாயார் இருக்கா. அந்த பார்வதி அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியா இருக்கா, தசமகா வித்யாக்களா இருக்கா அப்படின்னும் போது அவங்க கீழே 64 யோகினிகள் இருப்பாங்க. அந்த யோகினியில ஒரு யோகினி தான் மகாலட்சுமி யோகினி. அந்த மகாலட்சுமி யோகினி மகாலட்சுமிக்கு கீழே இருப்பவ, மகாலட்சுமிக்கு சேவை செய்கிறவ அப்படின்னு சொல்லலாம். அந்த 64 யோகினியில ஒரு யோகினி மகாலட்சுமி யோகினி. அப்ப மகாலட்சுமியை வழிபாடு பண்ண முடியாதவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மகாலட்சுமி யோகினி வழிபாடு அப்படின்றது கொடுப்போம். அந்த மகாலட்சுமி யோகினி வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து சித்தியாகும். டக்குன்னு வந்து தாயாரை கும்பிட்டு தாயாரனோட கருணை பார்வை, தாயாரோட கடாட்சம், தாயாரனோட அனுகிரகம் அப்படின்னு கிடைக்கிறது மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் மகாலட்சுமி யோகினியை கும்பிடும்போது டக்குன்னு நடந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி மகாலட்சுமி யோகினியை வந்து பாருங்க, இந்த அதீத தாரித்திரியத்தில் இருக்கவங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கவங்க, வியாபாரம் படுத்தே இருக்குங்க ரொம்ப நாளா நிமிரவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கவங்க, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு மகாலட்சுமி யோகினி வழிபாடு கொடுக்க தான் செய்வோம். அந்த மகாலட்சுமி யோகினி வழிபாடு 48 நாள் சங்கல்பம் எடுத்து செய்ய சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிளையன்ஸ் வந்து இந்த வாசனையை சொல்லுவாங்க. மகாலட்சுமி நெய்யினாலே எங்கள் மகாலட்சுமி வந்துருவா. அந்த மகாலட்சுமி யோகினி, அந்த அந்த தாயார் யோகினி வந்து நம்ம முன்னாடி உட்கார்றதே அவங்க சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் கண்ணை மூடிட்டு மகாலட்சுமி யோகினியோட மந்திரம் சொல்ல சொன்னீங்க, நான் ஒரு நாளைக்கு 1008 முறை கண்ணை மூடிட்டு தாயாரோட மந்திரம் சொன்னேன். அப்போ என் கண்ணு முன்னாடி பெரிய வெளிச்சம்மா, பெரிய வெளிச்சம். அந்த கண்ணில் வந்து பொதுவாக வந்து பாருங்க, இந்த மந்திர ஜபம்லாம் செய்யும்போது நம்மளோட கவனம் ஆக்னி சக்கரத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இறைநிலையை உணர முடியும், இறைநிலையை பார்க்க முடியும். கண்ணு திறந்து வச்சுட்டு செய்யும் போது இறைநிலையை பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அப்போ பார்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன சொல்லுவோம், கண்ணை மூடிட்டு ஆக்னி சக்கரத்தில் கவனத்தை வையுங்க.
கவனத்தை வச்சு நீங்கள் மந்திர ஜபம் செஞ்சுட்டே இருங்க அப்படின் போது பல கிளையன்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணை மூடிட்டு அவங்க மந்திர ஜபம் செய்கிறாங்க. நெத்தியினோட மத்தியில் ஒரு பெரிய வெளிச்சம், அந்த கண்ணை மூடிட்டே அந்த வெளிச்சத்தை எங்களால் பார்க்க முடியல, அப்படி ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்து க்ஷண நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அழகான பொண்ணு, அந்த மாதிரி ஒரு அழகை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அந்த அழகான பொண்ணுக்கு வயசு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு 15லேருந்து 16 வயசு தான். ஒரு இளம் வயசு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு, ஒரு நல்ல ஒரு ரோஸ் கலர். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மகாலட்சுமி, மகாலட்சுமி யோகினி, இந்த அப்சரஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், அந்த குலாப் கலர் அப்படிம்பாங்க. ஒரு அழகான ரோஜா பூ, அடர்ந்த ரோஜா பூ கலர், அந்த கலர் ஆடை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு, நிறைய கிளையன்ட் சொல்றது உண்டு. அப்போ அழகான பொண்ணு என்னை உட்காந்துட்டு என் முன்னாடி ஒரு பெரிய தாமரை மலரில் உட்காந்துட்டு, ஒரு ரோஸ் கலர் தாமரை மலரில் அழகாக உட்காந்துட்டு என்னை பார்த்துட்டே இருந்துச்சு மேடம், பார்த்து சிரிச்சிச்சு எப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ எனக்கு மூக்குக்கு நெய் வாசனை தொலைச்சிச்சு அப்படிம்பாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நெய் வாசனை சொல்கிறேன். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கதாங்க செய்து. அந்த எத்தனையோ விஷயங்கள் ஒவ்வொரு பதிவுலேயும் ஒவ்வொரு கிளைண்ட்ஸ்னோட ஒரு அனுபவமும் அவங்க என்கிட்ட பகிர்ந்துக்கின நிறைய விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, ரொம்ப படித்தவங்க இதெல்லாம் நம்புறதில்லை. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த இறை வழிபாடு அதெல்லாம் வந்து பெருசாக நம்பந்தில்லை. ஆனால் நம்பந்தில்லை அப்படின்ற சென்ஸ் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை அப்படின்றது உண்டு. அதாவது வீட்லேயே சத்யநாராயணர் விக்கிரகம் இருக்குது, மகாலட்சுமி தாயாரோட விக்கிரகம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளாக பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணும்போது எங்கள் அப்பா வந்து எப்பயுமே ஒரு பாட்டு பாடுவார். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம் நாராயண நாராயண ஓம் ஜெய நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். அப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் மட்டும்தான் எல்லா வேலையும் செய்வேன். வீடை பெருக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது. எங்கள் வீட்டில் சர்வன்ஸ்லாம் இருந்தாங்க. சர்வெண்ட் வரல அப்படின்னா யாரும் செய்ய மாட்டாங்க. எங்கள் அம்மாலாம் கெஞ்சுவாங்க, செய்யுங்க செய்யுங்கன்னு. எங்கள் அக்காலாம் ஒரே வார்த்தை சொல்லுவா, நீ எதுக்கு இருக்க, நீ தானே குடும்ப தலைவி, நீ தான் செய்யணும், நாங்கள் ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனால் நான் வந்து சர்வன்ட் செய்கிற எல்லா வேலையும் செய்வேன். சமையல் செய்யறது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் சாப்பாடு செய்வேன், வீடு பெருக்குவேன், துணி துவைப்பேன். இந்த தீபாவளியில வந்து எங்கள் அம்மா காலையில் எழுந்திரிச்சு இந்த அதிரசம் அதெல்லாம் செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். அப்போ பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, வீடை க்ளீன் பண்ணுறதுலாம் என்னென்னா இந்த பாட்டை பாடிட்டே தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணரும் மகாலட்சுமியும் தான் எங்கள் அம்மா கும்பிடுவாங்க. எங்கள் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சிவ குடும்பம் தான், சிவனை வழிபாடு பண்ணுற குடும்பம் தான். இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு சிவனை கும்பிடும்போது எங்கே காசு வரும், பெருமாளை கும்பிட்டாதான் வசதி வாய்ப்பு வரும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஆக எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பக்தர்கள் தான். நான் ஒருத்தி மட்டும்தான் சிவனடியாராக மாறி ஏர்டன் டிவோட்டி ஆஃப் சிவாவாக இருக்கேன். அதுக்கு தான் எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு அடுத்து சிவனை கும்பிட்றது நீதாம்மா அப்படிம்பாங்க. ஏன்னா எங்களது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா ஈஸ்வரை கும்பிடுறவங்க. மாகரல்ல உடும்பீஸ்வரன் அப்படின்ற ஒரு கோயில், அந்த கோயிலினோட பரம்பரை தர்மகர்த்தா எங்க, அதாவது தர்மகர்த்தா வந்து பாத்தீங்கன்னா எங்க பரம்பரை தான். ஆக அந்த சிவனை கும்பிடுற பாக்கியம் யாருக்குமே கிடைக்கல, எனக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்ப எங்க வீட்டுல அந்த நெய் வாசனையை நான் அனுபவப்பட்டிருக்கேன். அது ரொம்ப சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த வீட்டுல மகாலட்சுமியும் பெருமாளனோட வழிபாடும், முக்கியமா சத்யநாராயண வழிபாடு அதை பௌர்ணமி தோறும் இருக்கும், வெள்ளிக்கிழமை தோறும் சத்யநாராயண பூஜை இருக்கும், தினமுமே சத்யநாராயண விக்கிரகக்கும் அதே மாதிரி மகாலட்சுமிக்கும் எங்க அப்பா வந்து அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணுவாரு. எங்க அப்பா பண்ணலன்னா நான் பண்ணுவேன், இந்த மாதிரி. ஆனா இப்ப நான் வந்து அப்படியே என்டையர்லி சிவா டிவோட்டியா மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனசு வந்து ஒரு பக்குவப்பட்ட பின்னாடி நான் சிவனை தான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி இந்த வாசனையை நான் எங்க சின்ன வயசுலயே அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றவங்க, அதீதமா வழிபாடு பண்றீங்க, நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அதை வந்து உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி.